வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல AK அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி உலகம் முழுவதும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. 16 நாள்ல உலகம் முழுவதும் இந்த படத்தோட வசூல் 150 கோடி விடாமுயற்சி திரைப்படம் வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. இப்போ இந்த திரைப்படம் லைக்கா நிறுவனத்துக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியே வந்தாதான் நமக்கு தெரியும். இந்த விடாமுயற்சி திரைப்படம் நெட்பிளஸ் ஓடிடி தளத்தில் மார்ச் 3ஆம் தேதி வெளியாக போகுது. இதுக்கான அப்டேட்டுகள் கூட வெளியாகிருக்கு. AK அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படத்தோட வசூல் நிலவரத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.